திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நமோ பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. அன்பார்ந்த மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருதையின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நாம் திருமந்திரத்திலே திருமூலர் திருமூலர் அருளிய பாடல்களை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான அன்னை பராசக்தியை பற்றி புகழ்ந்து பல கருத்துக்களை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார் திருமூலர். அந்த வகையிலே இன்று அன்னை பராசக்தியை பற்றி நாம் சில குறிப்புகளை தெரிந்து கொள்ளப் போகிறோம். பாடலை கவனிங்கள். கதிரவனும் திங்களுமே கண்களாம் ஐரவிக்கு. பாடல் பாருங்க. பன்மணி சந்திர கோடி திருமுடி, பன்மணி சந்திர கோடி திருமுடி, சொல்மணி குண்டல காதி உலை கண்ணி, நன்மணி சூரிய சோம நயனத்தல், பொன்மணி வன்னியும் புரிகின்றாளே, பொன்மணி வன்னியும் புரிகின்றாளே. அதாவது அன்னை பராசக்தியானவள் பலவிதமான மணிகளால் ஆன சந்திரனை போலவும் ஒளி வீசும் அளவில்லாத கதிர்களை கொண்ட திருமுடியை தலையில் அணிந்திருப்பாளாம். மேலும் தாயவள் புகழ்ந்து சொல்லப்படும் மணிகள் பதித்த குண்டலங்களை காதுகளில் அணிந்தவளாம். மேலும் அன்னை பராசக்தி மானின் கண்களை போன்ற அழகிய கண்கள் அமையப்பெற்றவள். மேலும் தாயவள் அழகிய மணிகளைப் போல் ஒளிரும் சூரிய சந்திரர் சந்திரர்களை தன் கண்களாக கொண்டவளாம். மேலும் அன்னையவள் பொன்போல் ஒளி வீசும் அக்னியும் நிறைந்து காணப்படுகிறாள் என்று இந்த பாடலுக்கு உண்டான அர்த்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். மேலும் அடுத்த பாடலை பார்ப்போம். அதாவது தேவியை சூழ்ந்த கன்னியர்கள் அப்படின்னு ஒரு பாடலை கொடுத்திருக்கிறார். அந்த பாடலில பூரித்த பூயிதழ் எட்டினுக்குள்ளே ஓர் ஆரியத்தால் உண்டு அங்கு என்மர் கன்னியர், பாரித்த பெண்கள் அறுபத்து நால்வரும் சாரித்து சத்தியை தாங்கள் கண்டாரே, சாரித்து சத்தியை தாங்கள் கண்டாரே. அதாவது தாயவள் எங்கிருக்கிறாள்னா மலர்ந்து விரிந்த தாமரை மலர் இதழ் எட்டுனுக்கு உள்ளே நடுவே இருக்கிறாளாம் அன்னை பராசக்தி. அவளை சூழ்ந்து தாயவளை சூழ்ந்து அந்த எட்டு இதழ்களில் எட்டு கன்னியர்கள் இருக்கின்றனரா. அந்த எட்டு கன்னியர்கள் இருந்து தோன்றிய எட்டெட்டு சக்திகளான அறுபத்தி நால்வரும் அன்னையான பராசக்தியை சூழ்ந்து அன்னையை தரிசித்துக் கொண்டு இருக்கிறார்களாம்.
அந்த பாடலுக்கு பூரித்த பூயிதழ் எட்டின் உள்ளே ஓர் ஆரியத்துள் உண்டு அங்கு என்மற் கண்ணிய பாரித்த பெண்கள் அறுபத்து நால்வரும் சாரித்து சக்தியை தாங்கள் கண்டாரே. அந்த பாடலுக்கு இது அர்த்தம். அடுத்த பாடலிலே திருமூலர் நாயனார் அருளி செய்திருக்கிறார். அதாவது மனத்தாமரையில் வைத்து வணங்கப்படுவள் அன்னை தேவி அப்படின்ட்டு ஒரு பாடல் கொடுத்திருக்கிறார். அந்த பாடலை இப்போ கவனிப்போம். கண்ட சிலம்பு வளை சங்கு சக்கரம், கண்ட சிலம்பு வளை சங்கு சக்கரம், என் திசை யோகி இரவி பராசக்தி அண்டமோடு என் திசை தாங்கும் அருட்செல்வி புண்டரிக துள்ளும் பூசணையாளே, புண்டரிக துள்ளும் பூசணையாளே. அதாவது கண்ட சிலம்பு வளை சங்கு சக்கரம், அதாவது அன்னையவள் நன்கு ஆராய்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட காற்றிலம்பில் கை வளையல்கள், சங்கு சக்கரம் ஆகியவற்றை தாங்கிய இரவி பராசக்தி எட்டு திசைகளிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் தவயோகி ஆவாள் அன்னை பராசக்தி. அப்பேற்பட்ட அன்னை பராசக்தி கோடிக்கணக்கான அண்டங்களுடன் எட்டு திசைகளையும் காத்தருளும் அருட்செல்வி ஆவாள். அவள் உள்ளம் என்னும் தாமரையில் வைத்து வழிபடத்தக்கவளாவாள் அப்படின்னு இந்த பாடலில் நமக்கு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கார் திருமூலர் நாயனார். அடுத்த பாடலில அன்னை அவளை எப்படி வழிபாட்டுக்கு தேவையானவை, அன்னை வழிபாட்டுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத இந்த பாடலில் நம்ம கவனிக்க போறோம். பூசனை கந்தம் புனை மலர் மாகோடி, பூசனை கந்தம் புனை மலர் மாகோடி, யோசனை பண் சத்து ஒளி வந்து ஊரை செய்யும் வாசம் இல்லாத மணி மந்திர யோகம் தேசம் திகழும் திரிபுரை காணே, தேசம் திகழும் திரிபுரை காணே. அதாவது அன்னை தேவிக்கு மனம் மிக்க புதுமலர்கள் வைத்து பூஜிக்கலாம். அடுத்தது அன்னை தேவிக்கு புத்தமுதிய சிறந்த ஆடைகளும் வைத்து பூஜிக்கலாம். ஒரு யோசனை தொலைவு வரை கேட்கக்கூடிய ஐந்து விதமான வாத்தியங்களின் ஒலி, அதாவது வாத்திய இசை தாய் அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா. மேலும் மனமொன்றி ஓதப்படும் மந்திரம், ஸ்லோகம் சொல்லலாம். அன்னை தேவியை பற்றி நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. அதை நம்ம மந்திரங்கள் மனம் ஒன்றி ஓதப்படும் மந்திரத்தை மந்திரத்தால் அன்னை அவளை பூஜிக்கலாம். அடுத்தது தியானம். எந்த சத்தமும் இல்லாம தியானமா அமைதியா இருந்து தியானித்து தாய் அவளை பூஜிக்கலாம் இதய தாமரையில வைத்து. ஆகியவற்றால் ஒளிவடிவாய் விளங்கும் திரிபுரையை கண்டு வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு ரொம்ப ஆழமா நமக்கு இந்த பதிவில் திருமூலர் நாயனார் அருள் இருக்கிறார். அதை தொடர்ந்து நாம் அன்னை தேவியை அருளை பெற வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நாளை சந்திப்போமா?